அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு ஒரு சோதரசியமான ஒரு தலைப்பாக இருக்கிறது. காலையில் துவா செய்தால் மாலையில் எல்லாமே நடந்துவிடும். ஒரு அபூர்வமான ஒரு ஆச்சரியமான துவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அதீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஆஉ முகல் இபாதா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, காலையிலே துவா செய்தால் மாலையில் எல்லாமே நடந்துவிடும் என்ற ஆச்சரியமான ஒரு துவாவை நாம் எல்லாம் பார்க்கிறோம், ஆய்வு செய்ய இருக்கிறோம். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய ஊரிலிருந்து ஃபிரௌனுடைய கொடுமை தாங்காமல் ஷுவைபு அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய ஊருக்கு வந்து விடுகின்றார்கள். வந்து ஒரு மரத்தடியிலே எல்லாம் இழக்கப்பட்ட நிலையிலே ஃபக்கீராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு உணவு இல்லை, பசியில் உட்கார்ந்துருக்கிறாங்க, வீடு இல்லை, மனைவி இல்லை, வேலை இல்லை, எதுவுமே இல்லை, ஃபக்கீர். அப்படி இருக்கின்ற பொழுது எல்லோரும் பலமாய்ந்த இளைஞர்கள்லாம் தண்ணீரை பிடிச்சு குடிச்சிட்டு இருக்காங்க. சுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு பெண் மக்கள் ஓரமாக நின்று ஆடைகள்லாம் தண்ணி கொடுக்க முடியாமல் ஓரமாக நின்று வைத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு பிறருக்கு உதவி செய்வதிலே மிகவும் துணிச்சலானவர்கள், மிகவும் ஆர்வம் உள்ளவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அப்போ வேகமாக வந்து தண்ணீரை கொஞ்சம் எடுத்து அந்த ஆட்டுக்கெல்லாம் தண்ணீரை பாய்ச்சி கொடுத்து அவங்க போயிடுவாங்க. இவங்க ஓரமாக உட்காந்துருப்பாங்க, எதுவுமே இல்லை, பசியினால் வீடு இல்லாமல், மனைவி மக்கள் இல்லை, வேலை இல்லை, அப்படியே உட்காந்துருக்காங்க. உட்காந்து அல்லா இடத்துல துவா செய்து கொண்டிருக்கிறாங்க.
ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைக்க, ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். அருமையான துவாவை பாடம் பண்ணால் நம்ம எல்லாம் எப்போதும் ஓதிக்கொண்டே இருந்த நம்முடைய எல்லா தேவையும் கபூலாகக்கூடிய, காலையிலே ஓதுனா உடனடியாக மாலையாகக்கூடிய கபூலாகக்கூடிய துவாவாக இருக்கிறது. நம்மெல்லாம் அது சூரத்து கசஸிலே 24வது வசனம். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான். ஃபஸகா லஹுமா சும்ம தவல்லா இலல் லில்லி ஃபகால ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். ஆகையால் அவ்விருவருக்காக அவர் ஆட்டு மந்தைக்கு தண்ணீர் புகட்டினார் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். பிறகு அவர் ஒரு மரத்தடியிலே உட்கார்ந்து கொண்டு, என் இறைவா, நீ எனக்கு எந்த நன்மையும் இறக்கினாலும் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று துவா செய்து கொண்டே இருந்தார். உடனடியாக அந்த துவா கேட்டுக்கொண்டே இருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க, ஷுவைப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வீட்டில் அவங்களுடைய மக்கள் போன உடனேயே ஆச்சரியப்படுகின்றார்கள். என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்கன்னு கேட்குறாங்க. நம்மெல்லாம் இந்த சம்பவம் கேள்விப்பட்டிருப்போம். வேகமாக இந்த நிகழ்ச்சியை, நடந்த நிகழ்ச்சியை அந்த மக்கள் சொன்ன பொழுது ஷுவைப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்கள கூப்பிட்டுவாங்க, அவங்க அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகின்றார் ஷுவைப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அழைத்து செல்லப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்த்த உடனேயே அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய துவா கபூலாகிறது. அவங்களுக்கு அந்த இடத்துலையே உணவு கிடச்சிருது, தங்கறதுக்கு வீடு கிடச்சிருது. அவங்களுக்கு எல்லாம் மஷூரா ஆலோசனை செய்து அந்த மகளை நிக்காவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முடிச்சு வச்சிடுறான். அது மாதிரி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அங்கேயே கிடைத்து விடுகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான துவா காலையிலே ஓதுகின்றார், மாலையிலே எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருது. அப்படிப்பட்ட அருமையான துவாக்களை கபூலாகக்கூடிய நேரத்திலே ரஜப் மாசத்திலே நம்ம எல்லாம் இருந்து கொண்டு கடைசி கட்டம் திங்கட்கிழமை 2024வது மேகராஜ் வருகிறது. அழகான முறையில் எல்லோரும் சுன்னத்தான் நோன்புகளை வைத்து நமக்கு எத்தனையோ தேவைகள், எத்தனையோ பிரச்சனைகள், உலகத்தில் இயற்கை சீற்றங்கள் கொண்டு உலகத்தை அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அல்லாஹ்வுடைய கோப பார்வை. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உலக மக்களே, இஸ்லாமிய சமுதாய மக்களே, சிந்தித்து உணர்ந்து அல்லாஹ்வை அஞ்சி நமக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம் அடுத்த வருஷம் நம்மளால் சொல்ல முடியாது. அடுத்த வருஷம் நமக்கு கிடைக்குமா என்பதை நிச்சயமாக நமக்கு உறுதி செய்ய முடியாது. கிடைத்த சந்தர்ப்பத்தை அழகான முறையிலே வரக்கூடிய திங்கட்கிழமை மேராஜ் நோன்புகளை அழகான முறையிலே ஒரு நோன்பை நம்ம ஞாயிற்றுக்கிழமை சகர் வரும், திங்கட்கிழமை நோன்பு.
அழகான முறையிலே திங்கட்கிழமை சகர் செய்து செவ்வாய்க்கிழமை நோன்பு வச்சுக்கலாம். திங்கட்கிழமை நம்ம மாதிரி தான் நம்ம மேராஜுடைய நம்ம இரவு வருது. திங்கட்கிழமை இரவு விடிஞ்சா செவ்வாய், அப்போ திங்கட்கிழமை சகர் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை நோன்பு. அந்த நோன்புகளை வைத்து அல்லாஹ் இடத்திலே துவா செய்யக்கூடிய அற்புதமான அந்த மேராஜுடைய அழகான ரஜப மாசத்துடைய அந்த சுன்னத்தான நோன்பு, அவ்வளோ பிரம்மாண்டமான நோன்பு, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நோன்பு வைத்து துவா செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய எல்லா தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி விடுகிறான். வரக்கூடிய ஷாபானில் ரமலானில் அழகான முறை நமக்கு நோன்பு வைத்து ஐவேளை தொழுது எல்லா நற்காரியங்கள் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கு தந்து விடுகிறான். இப்படிப்பட்ட வாய்ப்பை நம்ம வீணாக்காம நல்ல முறையிலே நம்ம அமல் செய்ய வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், துவா கேட்க வேண்டும். அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்பாங்க. அதிக அதிகமான துவா, அடிக்கடி துவா கேட்கக்கூடிய நம்ம எல்லாம் மனப்பாடம் உள்ள துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவே, இம்மையிலேயும் மறுமையிலேயும் எங்களுக்கு எல்லா நலவுகளையும் நீ தந்து அருள் புரிவாயாக, நரக நெருப்பிலிருந்து எங்களை எல்லாம் நீ பாதுகாப்பு செய்வாயாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை புகாரி ஷரீஃபில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள். 6389வது ஹதீஸாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள் புகாரி ஷரீஃபிலே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பக்கரா சூராவிலே, சூரத்து பக்கராவிலே 201வது வசனமாகவும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட அழகான துவா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமான ஓதக்கூடிய துவா, கபூலாகக்கூடிய ரஜப ஷாபா ரமலானை அதிகப்படுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தர வேண்டும். இம்மையிலேயும் மறுமையிலேயும் அழகான வாழ்க்கை தர வேண்டும். அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தர வேண்டும். நரக நெருப்பு இப்போ வந்து நரக நெருப்பு நம்ம பார்த்துட்டோம். கலிபோர்னியா, அமெரிக்கா எல்லாம் நாசமாகக்கூடிய 2 வாரமாக அழிக்க முடியாமல் வல்லரசு நாடு அக்கம் பக்கம் உதவுது, எல்லா ஃபயர் சர்வீஸும் தீய அணைக்குது, முடியல. பல லட்சம் மக்கள் ஊரை விட்டு காலி செய்து விட்டார்கள். எத்தனையோ வாகனங்கள், கோடிக்கணக்கான பணம் முதலீடுகள் நட்டமாகி கொண்டிருக்கிறது. கார்கள் வாகனமெல்லாம் உருகி மெழுகா போய் கொண்டிருக்கிறது. இன்னும் அச்சத்திலே கதி கலங்கியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த அமெரிக்கா வந்தது மற்ற இடங்களுக்கு வருவதற்கு எம்மாத்திரம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை எந்த இடத்துல எந்த நேரத்தில் யாருக்கு எப்படின்னு சொல்ல முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். அழகான முறையிலே நம்ம எல்லாம் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நோன்புகளை வச்சு துவா ஐவேளை தொழுது அல்லாஹ் நெருக்கத்தை பெற்று அல்லாஹ்வுக்கு பொருத்தமான மக்களாக நம்ம எல்லாம் ஆக வேண்டும். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் துவா செய்வாங்க. எல்லா அமலும் செய்துவிட்டு மக்காவையெல்லாம் கட்டிவிட்டு ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமியுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் புனிதமான காபத்துல்லாவில கட்டி அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், இந்த பணியை உனக்காக நீ இஹ்லாஸான முறையிலே கட்டி வைத்தோ, நீ கபூல் செய்து நீ கபூல் செய்வாயாக, நீ ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய தௌபாவெல்லாம் நீ அங்கீகரிப்பாயாக என்று அருமையான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் துவா செய்யக்கூடிய துவா. இதெல்லாம் அருமையான துவா, நம்ம எல்லாம் பாடம் பண்ணக்கூடிய துவா. மிக அற்புதமான நேரங்கள் காலங்கள் வரக்கூடிய ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஜபுடைய கடைசி இந்த ஜும்மா அழகான துவா கபூலாகக்கூடிய அற்புதமான ஒரு ஜும்மா நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய ஷாபான் மாதம் பிறக்க இருக்கிறது. ரமலானா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருக்கத்தில் வச்சிருக்கிறான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலேயும் ஷாபானிலேயும் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தினுடைய எல்லா இயற்கை சீற்றங்களிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்து, பொருளாதார வீழ்ச்சியிலிருந்தும் பாதுகாப்பு செய்து, வேலை வாய்ப்புகளை அந்த பறக்கச் செய்து, வீடுகளில் பள்ளியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ ஜும்மாவுடைய பரக்கத்தை கொண்டு துவா கபூலாக்கூடிய இந்த நாளில் ரஹ்மானே எல்லாருடைய துவாக்களையும் வாயா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயா, முஸ்லீம்களை ஒன்றுபடுத்துவாயாக, பலஸ்தீன் மக்களுக்கும் பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றி தருவாயாக. அந்த மக்கள் 15 மாதங்களாக அந்த பூமியை சன்னாபின்னமாக ஆக்கிவிட்டார்கள். அவங்க வீடு இல்லை, அவங்களுக்கு வசதி இல்லை, எதுவுமே இல்லை. சரி, குளிர் அடிக்குதே, குளிர் ஆனால் குளிர் தாங்க முடியலையே, சரியான பனி பெய்யுதே, பனிக்காலமாக இருக்குதே, குழந்தைகளுக்கு ஏதாவது ட்ரெஸ் இருக்குதா பார்க்க போகலான்னு சொல்லி அங்கே போய் பார்க்க போனால் கட்டிடத்துக்கு அடியில் எல்லாம் ஏராளமான சகோதரருடைய பாடி தான் அங்கே இருக்கிறது. ஏராளமான முஸ்லீம்களுடைய ஜனாசா தான் அங்கே பார்க்கின்றார்கள். துணி இப்போ கிடைக்கல. அப்படிப்பட்ட கஷ்டத்திலையும் பனியிலையும் அவங்க எதுவுமே செய்ய முடியாதவங்களாக, வீடு இல்லாதவங்களாக, அவங்களுடைய பெற்றோர்கள் இழந்தவர்களாக, அவங்களுடைய பிள்ளைகளை இழந்தவர்களாக, அவங்களுடைய சகோதரர்களை இழந்தவர்களாக, அவங்களுடைய பொருளாதாரத்தை இழந்தவர்களாக, அந்த நாட்டிலே 90% ஊரே அழிக்கப்பட்ட நிலையிலே அவங்க கெதிகரைந்து நிற்கின்றார்கள். அல்லாஹுவே அவங்களுக்கு மிக மிகப்பெரிய நாம் எல்லாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லோரும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அவங்களுக்கு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய ரஜபு ரமலானில் எல்லா ஜக்காத்து பணங்களும் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய நாட்டை உலகத்தில் எங்கெல்லாம் ஏழை எளியோர் இருக்கின்ற எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஜக்காத்துகளை கொடுத்து அவங்களுடைய கண்ணீரை துடைத்து எல்லா முஸ்லீம்களும் சந்தோஷமாக வாழ்ந்து எல்லா மக்களும் நிம்மதியான முறையிலே வாழக்கூடிய மக்களாக நாடுகளாக இயற்கை சீற்றங்களிலிருந்து, காட்டு தீயிலிருந்து, நிலநடுக்கங்களிலிருந்து, பனி பொழிவுகளிலிருந்து, அது மாதிரி எல்லா விதமான இடையூறிலிருந்து, பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து, எல்லா விதமான நோய் நொடிகளிலிருந்து அல்லாஹுவே எங்கள் எல்லோரும் பாதுகாப்பு செய்வானாக. வாஹிர் தவ்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.